ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம நிவின் வந்து காவிரி சொன்ன வார்த்தையை அப்படியே யோசிச்சுன்னே இருப்பார். நான் அந்த இடத்துல வந்து நான் யமுனா எல்லாமே வந்து வெயிட் பண்ணின்னு இருப்போம், நீ என்னை ஏமாற்ற மாட்டல்ல நிவின், உன்னோட வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன்னு சொன்ன வார்த்தையை வந்து நிவின் வந்து அப்படியே யோசிச்சுன்னே இருக்கிறாரு. இந்த காவேரிக்கு ஏதாவது மெயினில் இருக்குதா இல்லையா, இவன் ஏன் என்கிட்ட இப்படி சொன்னா, அதில் வேற ஒரு ப்ராமிஸ் வேறு வாங்கியிருக்கிறா, நீ வருவேன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருப்பேன், நிவின் என்னை ஏமாத்திடன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு நம்ம நிவின் வந்து அப்படியே டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப யோசிச்சுனே இருக்கிறார். ஐயோ காவேரி, என்ன இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏன் நீ உருவாக்குன, ஐயோ நிவினை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க. நிவினுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. காவேரி இல்லைன்ற ஒரு லைஃப் வந்து அது அதோடு முடிஞ்சு போயிடுச்சு. உன்னோட ஒரு பொண்ணு கூட கல்யாணம்னு நினச்சி பார்த்தாலே நிவினோட ஹார்ட்டே வெடிச்சிடுற மாதிரி இருக்குங்க. நிவினுக்கு இன்னொரு கல்யாணம் வேணுன்றவங்க வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை.